கள்ளச்சாராயத்தால் ஒரு ஊரே சுடுகாடாக மாறியுள்ளது. கள்ளக்குறிச்சியில் உள்ள கருணாபுரத்தில் ஆம்புலன்சுகளின் சத்தமும் குடும்பத்தினரை இழந்து உறவினர்கள் அழும் மரண ஓலமும் தான் கடந்த 2 நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கிறது. தொடர்ந்து எரியும் சுடுகாடும் அடுத்தடுத்து அடக்கம் செய்ய காத்திருக்கும் உடல்களின் வீடியோவும் நெஞ்சை நடுங்க செய்கிறது.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram, BSc, MSc and Post Basic BSc.
Kallakurichi நகராட்சியில் கருணாபுரம் என்ற பகுதி உள்ளது. இங்கு தொடர்ந்து கள்ளச்சாராயம் விற்கப்பட்டு வந்துள்ளது. வழக்கம் போல 2 தினங்களுக்கு முன்பு கள்ளச்சாராயம் குடித்த 100க்கும் மேற்பட்டோர் வயிற்று வலி, காய்ச்சல் போன்ற கடும் உடல் உபாதைகளுக்கு ஆளாகியுள்ளனர். இதனால் அவர்கள் அனைவரும் அடுத்தடுத்து கள்ளக்குறிச்சி மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். 20க்கும் மேற்பட்ட ஆம்புலன்சுகள் ஒரே நேரத்தில் பாதிக்கப்பட்டவர்களை ஏற்றிக்கொண்டு அரசு மருத்துவமனைக்கு வந்தது. அவர்களை பரிசோதித்த மருத்துவர்கள் உடனடியாக அதிக பாதிப்பு ஏற்பட்டவர்களை சேலம், புதுச்சேரி, விழுப்புரம் உள்ளிட்ட அரசு மருத்துவமனைகளுக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். 100க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர்களில் இதுவரை 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இதில் பெண்களும் அடங்குவர். இன்னும் பலர் மருத்துவமனைகளில் உயிருக்கு போராடிக் கொண்டிருக்கின்றனர். இந்த சூழலில் கருணாபுரம் பகுதியில் தொடர்ந்து ஆம்புலன்சுகள் வந்த வண்ணம் உள்ளது. மருத்துவமனைகளில் இருந்து இறந்தவர்களின் உடல்களை ஏற்றி வரும் ஆம்புலன்சுகள் ஒரு பக்கம் என்றால், கள்ளச்சாராயம் குடித்துவிட்டு உடல்நலக்குறைவுடன் வீட்டிலேயே இருக்கும் நபர்களை தேடி தேடி சிகிச்சைக்காக கொண்டு செல்லும் ஆம்புலன்சுகள் ஒரு பக்கம் அலறிக் கொண்டிருக்கிறது. ஆம்புலன்ஸ் சத்தம் கேட்டாலே யார் வீட்டு வாசலில் அது நிற்கப் போகிறது என்ற அச்சமும் அப்பகுதி மக்களிடம் அதிகரித்துள்ளது. மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டவர்கள் வெறும் உடலாக ஆம்புலன்ஸில் வருவதால் அந்த சத்தம் அப்பகுதி மக்களின் தூக்கத்தை கெடுத்து துக்கத்தை கொடுத்துள்ளது. ஆம்புலன்ஸ் சத்தத்துக்கு நடுவே குடும்பத்தினரை இழந்து உறவினர்கள் கதறி எழும் காட்சிகளும் காண்போரை கலங்க செய்கிறது. இப்படி ஆம்புலன்சுகள் வந்து செல்லும் அதே நேரம் கருணாபுரம் சுடுகாட்டில் அடுத்தடுத்து வெட்டியான்கள் கள்ளசாராயத்தை குடித்து இறந்த நபர்களின் உடல்களை இடைவெளியே இல்லாமல் எரித்துக் கொண்டிருக்கின்றனர். அடுத்தடுத்து உடல்களை வைத்து விறகுகளை அடுக்குகின்றனர். ஒரே சமயத்தில் 20க்கும் மேற்பட்டோர் உடல்கள் ஒரே இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டதுதான் உச்சபட்ச வேதனை. ஒரு ஊரே தங்கள் வீட்டில் பலரை இழந்து தவிக்கிறது.
ஒரே தெருவில் 10க்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். சாமியானா பந்தல்கள்தான் அனைத்து தெருக்களிலும் தென்படுகிறது. கையில் மாலைகளுடன் தங்கள் உறவினர்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்த வேதனையுடன் ஓடிவரும் உறவினர்கள் கள்ளச்சாராயத்தை ஒழிக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை மட்டும் அழுத்தமாக சொல்லிவிட்டு செல்கின்றனர்.
இதான் நான் மாமாக்கு அடிச்ச மாலைமா, நான் மாமாக்கு அடிச்ச மாலை தானா மாமா?
தாய் தந்தையை இழந்த சிறுவர்கள், கணவனை இழந்த மனைவி என பலர் நிர்கதியாய் நிற்கும் காட்சிகள் மனதை ரணமாக்குகிறது. கடந்த ஆண்டு இதே சூழல்தான் மரக்காணத்தில் நடந்தது. இனி இப்படி ஒரு கள்ளச்சாராய மரணம் நடந்துவிடக் கூடாது என்பதே தமிழக மக்களின் எண்ணமாக உள்ளது.